விறன்மிண்ட நாயனார் 63 நாயன்மார்களில் ஒருவர். திருவாரூர் தியாகேச பெருமான் கோவில்ல சுந்தரர் அடியார்களை வணங்காமல் இறைவனை மட்டும் வணங்குனதால விறன்மிண்ட நாயனார் சுந்தரரையும் வெறுத்தார், சுந்தரர் பிறந்த ஊரான திருவாரூரையும் வெறுத்தார். திருவாரூர் எல்லையை தீண்டுவதில்லைன்னு அவருக்குள்ளே ஒரு சங்கல்பமும் வச்சுக்கிட்டார். அது மட்டுமா, தமது வீட்டிற்கு விருந்திற்கு வரும் அன்பர்கள் கிட்ட நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்கன்னு கேட்பார். திருவாரூர்னு சொன்னா போதும், உடனே அவங்க காலை வெட்டிடுவார். இதை பார்த்த அவருடைய மனைவி சிவ அன்பர்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட எச்சரிக்கை பண்ணிடுவார், நீங்க திருவாரூர் மட்டும் சொல்லாதீங்க அப்படின்னு. அதனால நிறைய சிவ அன்பர்கள் கால்கள் தப்பின. தியாகேச பெருமான் இந்த விறன்மிண்ட நாயனாரை ஆட்கொள்ள எண்ணி அவரோட வீட்டு வாசல்ல வந்து நின்று பவதி பிக்ஷாந்தேகின் குரல் கொடுக்கிறார். நாயனார் மனைவி வேகமா ஓடி வந்து சுவாமியை வரவேற்று, சுவாமி வாருங்கள் சொல்லிட்டு, சுவாமி ஒரு சிறு விண்ணப்பம். என்ன அம்மணி, மங்களம் உண்டாகட்டும், விஷயத்தை சொல் அப்படின்னு சொல்ல, சுவாமி நாயனாரோட சங்கல்பத்தை சொல்லி தயவு செஞ்சு உங்க ஊரை பத்தி கேட்டா திருவாரூர் மட்டும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்றார். அதுக்கு சிவபெருமான், அம்மணி எனக்கு பொய் பேச தெரியாது, அதனால நீ எனக்கு ஒரு உதவி செய். அவர் சாப்பிடும்போது கொடுவாளை வலதுபுறம் தானே வைத்திருப்பார், இன்று மட்டும் அதனை இடதுபுறம் வைத்துவிடு, மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்கிறார். சரி என்கிறார் நாயனார் மனைவி. அதுக்குள்ள விறன்மிண்ட நாயனார் வீட்டுக்குள்ள வந்து நாயனாரை வரவேற்று ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கு உட்காராங்க. எப்பவும் போல நாயனார் அடியார்கிட்ட நீங்க எந்த ஊர் அப்படின்னு கேட்கிறார். அவர் திருவாரூர்னு சொன்னதுதான் தாமதம். கோபத்தோட அந்த கொடுவாளை எடுக்க போறார். ஆனா காணோம் கொடுவாளை. மனைவியை பார்க்கிறார். அந்த அம்மா பயத்தோடு ஏதோ தெரியாம இடது பக்கம் வச்சுட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே நாயனார் இடது பக்கம் பார்க்கிறார். அதுக்குள்ள அடியார் எழுந்து வெளியே ஓடிட்டார். நாயனார் அடியாரை துரத்திக்கிட்டே ஓடுறார். அடியார் ஓட நாயனார் துரத்த இருவரும் ஓடி ஓடி திருவாரூரின் எல்லையை கடந்து ஊருக்குள்ளே வந்து சேர்ந்துட்டாங்க. நாயனார் ரொம்ப களைச்சு போயிட்டார். எம்பெருமான் சிரிச்சுக்கிட்டே, நீர் இப்பொழுது திருவாரூர் எல்லையை கடந்து ஊருக்குள்ளே வந்து விட்டீரே என்றார். தவறை உணர்ந்தார். கொடுவாளை எடுத்து அவரோட காலையை அவர் வெட்டிக்கிட்டார். இதை பார்த்த சிவபெருமான் இதுக்கு மேலேயும் இவரை சோதிக்கணுமா அப்படின்னு எண்ணி ரிஷப வாகனத்தில் கமலாம்பாள் சமேதராய் காட்சி கொடுத்தார். இந்த காட்சியை பார்த்த விறன்மிண்ட நாயனாரின் கண்களில் கண்ணீர் தாரத்தாரையா கொட்டுது. ஐயனே, எத்தனை கோடி காலம் தவம் செய்தாலும் கிடைக்காத காட்சி எனக்கு கிடைத்ததே, உமது தரிசனத்தை கண்டு மகிழ்ந்தேனே அப்படின்னு சொல்லிட்டு கண்களில் கண்ணீர் தாரத்தாரையா கொட்ட அழுது புலம்புகிறார். அதற்கு எம்பெருமான், அப்பா, அடியார்களை வணங்காததற்காக சுந்தரரையும் அவருக்கு அருள் செய்தேன் என்ற காரணத்தினால் என்னையும் சேர்த்து நீ சைவத்தில் இருந்தே புறம் தள்ளி விட்டாயே. நீ அடியார்களிடம் கொண்டிருந்த பக்தியையும் அன்பையும் பார்த்து நான் ஆனந்தப்பட்டேன் அப்படின்னு அருள்வாக்கு கொடுக்கிறார். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.